ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சிறு தகராறில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் பதினைந்து பேர் கும்பல் ஒன்று வீடு புகுந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரை சரமாரியாக வெட்டி தாக்குதல் நடத்திய பதைபதைக்க வைக்கும் சம்பவம் அரங்கேறியுள்ளது. கொலைவெறி கஞ்சா கும்பலின் வெறிபிடித்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னணி என்ன?
ராணிப்பேட்டை மாவட்டம் பானவரம் அடுத்த நாகத்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்தவர் சர்வேஷ். தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இருசக்கர வாகனத்தில் வேகமாக செல்வதில் ஆர்வம் கொண்ட சர்வேஷ் சம்பவத்தன்று தனது பைக்கில் வேகமாக கடைக்கு சென்றுள்ளார். அப்போது ஐயந்தாங்கல் அருந்ததிப்பாளையம் பகுதியில் நின்று கொண்டிருந்த பாலாஜி என்பவர் சர்வேஷை நிறுத்தி, இருசக்கர வாகனத்தில் இவ்வளவு வேகமாக செல்வாயா, மெதுவாக சென்றால் ஆகாதா என்று கேட்டு கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சர்வேஷ் இதுகுறித்து தனது உறவினர்களிடம் அழுது கொண்டே தெரிவித்துள்ளார். உறவினர்கள் சிலர் சர்வேஷை அழைத்துக் கொண்டு பாலாஜியை தேடி சென்றுள்ளனர். அங்கு அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அவர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிகிறது. இதனால் ஆத்திரம் தலைக்கேறிய பாலாஜி தனது நண்பர்கள் பதினைந்திற்கும் மேற்பட்டோரை செல்போன் மூலம் அழைத்துள்ளார். தன்னை ஒரு கும்பல் தாக்கிவிட்டதாகவும் அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டுமென்றும் கதறியிருக்கிறார். அவரது நண்பர்களும் கையில் கத்தி, அரிவாள், உருட்டுக்கட்டை உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனங்களில் படையெடுத்து கிளம்பியுள்ளனர். அவர்களுடன் சென்று பாலாஜி நாகத்தாங்கல் பகுதியிலுள்ள சர்வேஷின் வீட்டிற்குள் அதிரடியாக புகுந்துள்ளனர். வீட்டிலிருந்த சர்வேஷின் தந்தை சுரேஷ், பாட்டி கிருபாவதி ஆகியோரை சரமாரியாக உருட்டுக்கட்டையால் தாக்கிய அந்த கும்பல் கத்தியால் கண்மூடித்தனமாகவும் வெட்டியுள்ளனர். இதனை தடுக்கச் சென்ற சர்வேஷ் மற்றும் அவரது தம்பி சந்துரு ஆகியோரையும் சுத்து போட்டு வெட்டிய கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இந்த கும்பலில் இருந்த சிலர் கஞ்சா போதையில் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. கத்தி வெட்டில் படுகாயமடைந்து அலறி துடித்த கிருபாவதி, சுரேஷ், சர்வேஷ், சந்துரு ஆகிய நான்கு பேரையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். படுகாயமடைந்த கிருபாவதி, சுரேஷ் ஆகியோர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த பானவரம் போலீசார் பரத், விஜய், சஞ்சய் ஆகிய மூன்று பேரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். தாக்குதலில் ஈடுபட்ட மற்ற நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். சிறு தகராறு வாக்குவாதமாக முற்றியதில் கும்பலாக வந்து வீடு புகுந்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.